திவ்ய தேசங்கள் ஈரிருபதாம் சோழம் 108க்குள்ளே 2 20 40 திவ்யதேசங்கள் சோழ நாட்டு திருத்தலங்கள். அதில் இப்போ முதல் திவ்யதேசத்தை பார்க்க போகிறோம். முதல் திவ்யதேசம் சோழ நாட்டுக்கு மட்டுமில்லை, 108க்குமே பிரதானமான திவ்யதேசம் திருவரங்கம் திருப்பதி. ஸ்ரீரங்கம் என்னும் பெரிய கோயில் என்னும் பூலோக வைகுண்டம் என்னும் உபய காவேரி மத்தியத்திலே பெருமான் எழுந்தருள் இருக்கிறார் ஸ்ரீரங்கம். ஆக 108 திவ்யதேசங்களை ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆரம்பித்து வைகுந்தத்துக்கு போகணுமா, வைகுந்தத்திலேருந்து ஆரம்பித்து ஸ்ரீரங்கத்துக்கு வரணுமான்னா முதல் திருப்பதி திவ்யதேசம் ஸ்ரீரங்கம்தான். 10 ஆழ்வார்களாலே பாடப்பட்ட பெருமாள், வைகுந்தநாதன் கூட அப்புறம் 10 ஆழ்வார்களும் பாடின பெருமாள். கீழே சொன்னேன், ஒரு ஆழ்வார் பாடியிருப்பார், 2 பேர் பாடியிருக்கலாம், 4 பேர் பாடியிருக்கலாம். ஆனால் ஸ்ரீரங்கத்தை மட்டும் பதின்மறு பாடும் பெருமாள் அனைத்து ஆழ்வார்களும் விடாமல் பாடி உள்ளனர். இப்போ ஸ்ரீரங்க மாகாத்மியம் என்னன்னு பார்ப்போம். நாம் இப்போ மாகாத்மியத்தை எல்லாம் அந்தந்த ஸ்தல புராணத்திலேருந்து விண்ணப்பிக்கிறேன். இப்போ தசாத்தியாயி, சதாத்தியாயி, அஷ்டாத்தியாயி, காவேரி துலா காவேரி மாகாத்மியம், இதெல்லாத்தையும் பார்த்தா தான் ஸ்ரீரங்க மாகாத்மியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இதுதான் பூலோக வைகுண்டம், பிரத்யக்ஷமான பரமபதம். அது வைகுந்தம், இது ஸ்ரீரங்கம். அங்கே விரஜை என்னும் நதி ஓடுகிறது, இங்கு காவிரி ஓடுகிறது. அங்கே பரவாசுதேவன் உள்ளார், இங்கும் வாசுதேவன் உள்ளார். அங்கே அந்த பெருமானை வைகுந்தத்தை கிட்டுபவர்கள் பக்தர்கள் கிட்டி அனுபவிக்கின்றனர். இங்கேயும் தென்னாடும் வடநாடும் தொடனின்ன திருவரங்கம். தெற்க இருக்கிறவாள்லாம் வடக்க வந்து தரிசிக்கிறார்கள், வடக்க இருக்கிறவாள்லாம் தெற்க வந்து தரிசிக்கிறார்கள். கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்க, வைணவ மரபில் பார்த்தால் கோயிலுக்கு போய்விட்டு வரேன்னால் பெரிய கோயில்னு ஸ்ரீரங்கத்துக்கு தான் பேர். கோயில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள்னு பேர், தாயாருக்கு பெரிய விராட்டியார்னு பேர், மண்டபம் பெரிய திருமண்டபம்னு பேர், திருநாள் அத்தியனோத்சவம் வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருதே பெரிய திருநாள்னு பேர், அவருக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதம் பெரிய அவசரம்னு பேர். எல்லாமே பெரியது. கோவிலே ரொம்ப ஆச்சரியமான பெருத்த கோவில். இந்த கோவிலில் பெருமான் எப்படி வந்து குடிபுகுந்தார்? பெருமானுடைய திருநாமம் ரங்கநாதன், ரங்கராஜன்னு சொல்லலாம், ரங்கநாதன்னு சொல்லலாம். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். தாயார் ரங்கநாயகி தாயார். திருக்கோலம் சயன திருக்கோலம், ரொம்ப ஆச்சரியமான சயன திருக்கோலம். தெற்கு நோக்கி திருமுகமண்டலம், குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. தெற்கு நோக்கி பார்த்தீர் கிழக்கே திருவடியை நீட்டினீர், மேற்கே திருமுடியை வைத்தீர், வடக்கே பின்புறத்தை காட்டினீர், இந்த கிடந்ததோர் அழக சேவித்து என் உள்ளம் உம்மை விட்டு நகர மறுக்கிறது என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடியிருக்கார். இந்த பெருமாள் இங்கே எப்படி வந்தாருங்கிறது ரொம்ப சுவையான சரித்திரம். ரெண்டு காவிரி, ஒரு பக்கம் வடதிருக்காவேரி, ஒரு பக்கம் தென்திருக்காவேரி. வடதிருக்காவேரிக்கு தான் கொள்ளிடம்னு பேர். மேற்கேந்து காவிரி ஓடி வருகிறாள், பிரிகிறாள், ஸ்ரீரங்கத்தை சுற்றி மாலையாக ஓடுகிறாள், மறுபடியும் சேர்ந்து கிழக்கே போய் கடலோடே காவிரி பூம்பட்டணத்தில் கலக்கிறாள். இதுதான் காவேரிக்கு இருக்கிற மகாத்மியம். வடதிருக்காவேரி தென்திருக்காவேரிக்கு நடுவிலே ஸ்ரீரங்கநாதன் சயனிச்சுருக்கார். இன்னைக்கு என்ன சயனிச்சுருக்கார்? ராமாயண காலத்துல தான் இந்த பெருமாள் இங்கே வந்தே சேர்ந்தார். பிரணவாகார விமானம்னு பேர். சந்திர புஷ்கரணி, புஷ்கரணி தீர்த்தம், நதி காவேரி நதி, விமானம் பிரணவாகாரம். ஓம்ங்கிற வடிவத்தில் இருக்கிற விமானத்தை தான் பிரணவாகார விமானம்ங்கிறார். இந்த விமானத்தோடே இந்த பெருமான் இங்கு தோன்றியவரே அல்லர். இப்போ இந்த பெருமாள் தோன்றினத்தை இன்னென்ன வகையாக பிரிக்கலாம். ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம்னு சொல்லுவார்கள். அப்படின்னா தானே தோன்றிய பெருமான் ஸ்வயம் வியக்தம். தேவர்களால் எழுந்துருள பண்ணப்பட்ட பெருமாள், தேவர்கள் ஸ்தாபிச்சிருப்பா, ரிஷிகள் ஸ்தாபிச்சிருப்பா, அவர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா, அதுக்கு ஆர்ஷம்னு பேர். ராஜாக்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா, நம்மாட்டம் மனுஷர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. இப்படி பல விதத்தில் பெருமாள் இருக்கார். அதில் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரத்துக்கு தனி சிறப்பு. எது ஸ்வயம் வியக்தம் தெரியுமோ? தெற்கு கோடியில் இருக்கிற நாங்குநேரி, அதாவது வானமாமலை தெய்வநாயக பெருமாள். அடுத்தது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம். சற்றே வந்தால் நடுவில் இருக்கிற ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி. அங்கிருந்து வடக்க வந்தா திருவேங்கடம், திருப்பதி திருவேங்கடமுடையான். இன்னும் மேல் வடக்க வந்தோம்னா ரெண்டு க்ஷேத்திரங்கள் வனரூபத்தில் உள்ளார், காட்டு வடிவத்திலேயே பெருமாள் இருக்கார், நைமிஷாரண்யம். அதே புஷ்கர க்ஷேத்திரத்தில் தீர்த்த ரூபத்தில் உள்ளார், ஜல வடிவத்திலேயே பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். இன்னும் ரெண்டு மேலே போனேன்னா தோ சேவிச்சுட்டு இருக்கிற பதரீகாஷ்டம பெருமாள், அவரும் சுயம் பக்தம். அதே மாதிரி நேபாளத்தில் இருக்கிற சாலக்கிராம பெருமாள், சாலக்கிராமம் முக்திநாத்னு சொல்றோமே, அவரும் சுயம் வியக்தம். ஆக மொத்தம் 8 க்ஷேத்திரங்கள் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்கள். இது ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு இருக்கு, முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் 7ன்னு சொல்றோம். அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரிகா. இந்த 7 க்ஷேத்திரங்களும் முக்தி அளிக்கும் க்ஷேத்திரம். இப்ப பிரதான க்ஷேத்திரம் 4 திவ்யதேசங்கள். 108இல் 4 முக்கியமா சொல்றா. ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாத்தம், ஸ்ரீசன்னமாமி சரசா யதுசைல தீபம். முதல்ல கோயில், அடுத்தது திருமலை, 3 பெருமாள் கோவில், 4வது திருநாராயணபுரம். இந்த நாளைத்தான் முக்கியமாக சொல்லுவா. அதில் முக்கியமான க்ஷேத்திரம் இப்போ ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்து பெருமாள் எங்கே உருவானவர், எங்கிருந்து இங்கு வந்து சேர்ந்தார்? இவர் இந்தூர் பெருமாள் இல்லை, பார்க்கடலில், திருப்பார்க்கடலிலே ஒரு அழகான நீர்க்குமிழி, நீர்க்குமிழிய ஜலபுத்புதம்னு சொல்லுவா. பார்க்கடலின் நீர்க்குமிழி போய் அதே பிரணவாகார விமானத்தோட, இன்னைக்கு இருக்கிற விமானத்தோடு சயன திருக்கோலத்தில் பெருமான் உருவானார். உருவான நாள்ல இருந்து பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் தான் இருந்தார். அயோத்தி பட்டணத்தை, அயோத்தி தெரியுமோ இல்லையோ, சரையூனுடைய தெற்கு கரையில் இருக்கிற அயோத்தி பட்டணம். அங்கே இக்ஷ்வாகுன்னு ஒரு மகாராஜா இருந்தான். அவன் சூரியனுடைய வம்சத்துல பிறந்தவன். சூரியன், அவன் பிள்ளை மனு, விவஸ்வான்னு சூரியனுக்கு பேர், அவனுடைய குமாரனுக்கு மனுன்னு பேர். மனு இக்ஷ்வாகவே பிரவீத், மனுவுக்கு இக்ஷ்வாகு பிறந்தார். இக்ஷ்வாகுவுக்கு சிறந்த சக்தி. அவர் அப்படியே பிரயாணமா போய் பிரம்மாவை சத்தியலோகத்துல சந்திச்சுட்டு வருவாராம். அப்படின்னா அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கணும். நம்ம உலகத்துக்குள்ள போறதே கஷ்டமா இருக்கு. அவர் இங்கேருந்து புறப்பட்டு பிரம்மாவின் சத்தியலோகத்தளவு போறார். போகிறச்சே இந்த பெருமாள் அங்க பார்த்திருக்கார். பிரணவாகார விமானத்தோடு இருக்கிற பெருமாளை தரிசித்தார். அப்ப அவர் பிரம்மாவிடத்துல பிரார்த்திக்கிறார், இவர் இங்கே ரொம்ப நாள் இருந்துட்டார், எங்க உலகத்துக்கு கொடுமே, நீர் வச்சுன்னு இருக்கீரே, நம்ம லோகத்துக்குன்னா இன்னும் இவர் பயன்படுவார், உங்கள்கிட்டலாம் ஒரு குற்றம் குறை இல்லை, ஒரு தோஷம் இல்லை, இங்க இருக்கிறத விட நிறைய தேவைப்படுற எங்களுக்கு அவரை கொடுக்கலாமோ இல்லையோ, விட்டு கொடுமே அப்படின்னு காலை பிடிச்சுன்னு கேட்டார். சரி, நல்ல ராஜா கேட்கறான், அழைச்சின்னு போ அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டார். தன்னுடைய ஆராதனை பெருமானையே தூக்கி கொடுக்க அதை எடுத்துட்டு நேரே பெருமாளோட தெற்கு கரைக்கு வந்தான். சரயூ நதிக்கரையில் ஸ்தாபித்தான். ஆறு இக்ஷ்வாகு. என்னைக்கோ இதெல்லாம் ராமனுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ராமனே பிறந்து கிட்டத்தட்ட 17 லட்சம் வருஷம் ஆச்சு இப்போ. அதுக்கும் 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 எப்போதோ முன்னால் முதல் மன்னன் இக்ஷ்வாகு. இக்ஷ்வாகு வம்சத்திலே ஒவ்வொரு ராஜாவும் பெருமான ஆராதனை பண்ணிண்டே வந்திருக்கா. எல்லாருக்கும் இவர் தான் ஆராதனை பெருமாளா இருக்கார். இக்ஷ்வாகு பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீள், அம்பரீஷன் கேள்விப்பட்டிருக்கலாம், மாந்தாதா, கட்வாங்கன், சகரன் போன்ற பல மன்னர்கள். இவர்களெல்லாம் ஆராதனை பண்ணிட்டு ராமனுக்கும் வந்துட்டார். ராமனும் இந்த பெருமாளுக்கு தான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். அயோத்தியில இருந்துட்டு இருக்கார். ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் முடிந்தது. முடிந்த பிற்பாடு விபீஷணனுக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார் ராமன். அப்போ அவருக்கு ஏதானு ரொம்ப நல்லதா கொடுக்கணும் அப்படின்னு ராமனுக்கு ஆசை. ரொம்ப உதவி பண்ணியிருக்காரோ இல்லையோ, உதவி பண்ணியவருக்கு சிறந்ததை ஏதானு கொடுக்கணும்னு அவருக்கு ஆசை. என்ன கொடுக்கலாம்? தான் தினமும் ஆராதித்து வந்த பூசித்து வந்த பெருமாளையே எடுத்து கையில் கொடுத்தார். விமானத்தோடு புஷ்பக விமானத்தில் வைத்துக்கொண்டு அயோத்தியிலிருந்து தெற்கு நோக்கி லங்கை, விபீஷணன் இருக்கிற நாடு லங்கை, லங்கையை நோக்கி விபீஷணன் பறந்துட்டு இருக்கார். விமானம் வேகமா போயிட்டு இருக்கு. மேலே போயிட்டு இருக்கச்சே பெருமாள் கீழெல்லாம் பார்த்துன்னு வந்தார். இதே சயன திருக்கோலத்தோடு இருக்கார் அவர். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்தில் சேவிக்கிற அவ்வளவு பெரிய விமானத்தோடே அந்த பெரிய மண்டபத்தோட உள்ள பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார், அதோட பறந்து போயின்னு இருக்கார். பங்குனி மாசம் பிரம்மோற்சவத்துக்கு நாள் வந்துடுச்சு. அதுதான் முக்கியமான உற்சவம் இருக்கு. இப்பவும் ஆதி பிரம்மோற்சவம்னு பங்குனி உத்தர உற்சவம், நாச்சியாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கிறது பாருங்க. அதுதான் அப்போலேருந்து நடந்து வந்துட்டு இருக்கிற உற்சவம். அதுக்கு நாளாயிடுத்து லங்கைக்கு போகிற அளவுக்கு நேரம் இருக்கலே, இடம் வாய்ப்பு, சோழ வாய்ப்பு, நீர் வாய்ப்பெல்லாம் நன்னா இருக்கு. இங்கே இறங்கி உற்சவத்தை முடிச்சுன்னுட்டு ஊருக்கு போவோம் அப்படின்னு விபீஷணன் நினைச்சான். பெருமாளும் அதே சமயம் இறங்கணும்னு நினைத்தார். விமானம் கீழே இறங்கி எடுத்து சேஷ பீட்டம் ஏற்கனவே காத்துட்டு இருந்தது. ஆதிசேஷ பீட்டத்தில் பெருமாள் சயனிச்சின்றார். 9 நாள் உற்சவம் ஓஹோன்னு ரொம்ப நன்னா நடந்தது. தேரோட்டம்லாம் முடிஞ்சு போச்சு, உற்சவம்லாம் ஆயிடுத்து, நன்னா இருக்கு, புறப்படலாம், ஊருக்கு தானே போயின்னு இருக்கோம், லங்கைக்கு போகலாம்னு கிளம்பினா அவர் கிளம்பலை. கிளம்பணுமோ இல்லையா அந்த பெருமாள் கிளம்பவே இல்லை. ரொம்ப நன்னா இருக்கு இடம், இங்கேயே இருக்கேன்னார். அதே சமயம் இந்த பக்கத்தில் ஆரோ விபீஷனுடைய காலை பிடிச்சின்னு கெஞ்சராப்புல இருந்தது. யார் கெஞ்சரான்னு விபீஷணன் திரும்பி பார்த்தான். தர்மவர்மான்னு ஒரு ராஜா. அன்னைக்கு இருந்த இக்ஷ்வாகு வம்சத்தவர்களுக்கு தெற்கு பக்கத்தில் தர்மவர்மாங்கிற சோழ மன்னவன் தான் பிரதிநிதி. அவன் விபீஷனிடத்துல பிரார்த்தித்தான், இவரோ நகர மாட்டேங்கிறார், இந்த பெருமாளை நீர் கொஞ்சம் இங்கேயே விட்டுடுமே, ஏன் லங்கைக்கு அழைச்சின்னு போகணும்னு பார்க்கறீர், நாங்கள் தரிசிக்க கூடாதா, எங்களுக்கு இவர் பெருமாளாக இருக்கக்கூடாதா, இங்கேயே விட்டுடுமேன்னால். விபீஷணன் பார்த்தா, இல்லையே ராமன் கொடுத்துருக்காரே, நான் ஊருக்கு எடுத்துன்னு போகணுமே, நீர் இப்படி குறுக்க சொல்றீரே. மன்னன் நல்லவன், அவனுக்கும் தெரியறது, கொடுத்துட்டு போலான்னு தோன்றது. ஆனால் அந்த பெருமாள் ஆணை இல்லையோ இல்லையோ, சரின்னு கிடக்கிற பெருமாளையே கேட்டான். அவர் சொன்னார், எனக்கு இங்கே தான் இருக்க ஆசையாக இருக்கு விபீஷணா, உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு இங்கே தான் இருக்கணும்னு தோன்றது, இங்கேயே நான் இருக்கேனே. விபீஷணன் சொன்னான், அப்போ அடியேன்னு இங்கேயே இருக்கேன், எப்போ நீர் தான் எனக்கு தெய்வமோ உம்மைத்தான் நான் தினமும் பூஜிக்கணும், அப்படி தான் ராமன் எனக்கு கொடுத்துருக்கார். அப்போ நான் போகல, நான் இருக்கிறேன்னா. இல்லை இல்லை அதை பண்ணாதே, உனக்கா நான் ஒன்று செய்கிறேன், உன் ஊருக்கு தான் நான் வந்திருக்கணும், ஆனால் நான் வரல இப்போ, அதுக்காக உன் ஊரை நோக்கி கொண்டு தெற்கு நோக்கி சயனிக்கிறேன். இதை நான் எங்கேயும் பண்ண மாட்டேன், இந்த இடத்துல மட்டும்தான் இப்போ தெற்கு நோக்கி சயனம். ஏனெனில் விபீஷணனை கட்டாட்சித்து கொண்டு அந்த குழந்தை கூட்டின்னு போகிற இடத்துக்கு தான் இவர் போயிருக்கணும், ஆனால் போகலையோ இல்லையோ, அவரையே கடாட்சித்து கொண்டு கிடக்கிறார். மன்னுடைய விபீடனர்க்காய் மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கர்னு பாசுரம். மனுகுல மகீபால வியானம்பிரமௌலி பரம்பரா மணிமகரிகாரோச்சிகி நீராஜிதாங்கிரி சரோருகா ஸ்வயமத விபோ ஸ்வேன ஸ்ரீரங்க தாமனி மைதிலி ரமண வபுஷா ஸ்வார்காணி ஆராதனானி அதிலங்கிதா. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் இது. ஆக பெருமான் முதலில் திருப்பார்கடலிலே, அங்கிருந்து அயோத்தி பட்டணத்திலே, அங்கிருந்து தெற்கு நோக்கி லங்கைக்கு போகும் வழியிலே கீழே இறங்கினார். இரண்டு காவிரிகளுக்கு நடுவில் சயனித்து கொண்டார். இன்னைக்கும் சயனித்து கொண்டிருக்கிறார். பாயு நீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசம் அடியரோர் ககலலாமே. ஆச்சரியமான சந்திர புஷ்கரணி. வைகுண்ட ஏகாதசி உற்சவங்கிறது சேவிக்காதவா இருக்க மாட்டோம், கொண்டாடாதவா இருக்க முடியாது. 21 நாட்கள், பகல் 10 10 நாள், ராப்பத்து 10 நாள், இயற்பா ஒரு நாள். அந்த 21 நாள் உற்சவத்தில் 11ஆம் நாள் அன்னைக்கு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி உற்சவம். வைகுந்த வாசல் திறக்கிறதும் பெருமாளை சேவிக்கிறதும் இன்னைக்கெல்லாம் எல்லாருக்கும் ஆசையோ இல்லையோ. இதைத்தான் பூலோக வைகுண்டம்ங்கிறா. அங்கே நடக்கிற உற்சவங்கள், கோலாகலம், கேளிக்கை இதை சேவிச்சா இது ஒரு வெள்ளோட்ட மாட்டோம். முன் பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த பயிற்சி இவ்வளவு அனுபவம் எங்கே கிடைக்க போகிறது? வைகுந்தத்தில் தான் கிடைக்க போகிறதா. அப்போ வைகுந்தத்துக்கு போய் என்ன அனுபவிக்க போகிறோமோ அதுக்கு சற்றே முன்னால் வெள்ளோட்டம் விட்டு கொள்ளுகிறா போலே ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கும் பல பேருக்கு ஆசை. ஆதிசங்கர பகவத்பாதர் ரங்கநாத அஷ்டகத்தில் ஆச்சரியமா சாதிக்கிறார். இதம் ஹி ரங்கம் தியஜதாமி ஹங்கம் புனர்நச்சாங்கம் எதிச்சாங்கமேதி. இதம் ஹி ரங்கம், இதுதான் ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்தில் நீ உடலை நீத்தால் ஒருவேளை இங்கே நீ சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சுடுத்து மறுபடியும் பிறக்கவே மாட்டேங்கிறார். ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்தில் பிறந்துட்டால் தெஜதாம் இஹாங்கம் புனர்நச்சாங்கம், ஒருவேளை அடுத்த பிறவி எடுத்தா அது வைகுந்தத்தில் தான் இருக்கும், இங்கே பிறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட க்ஷேத்திரமாம் ஸ்ரீரங்கம். ஆழ்வார்கள் அனைவராலும் பாடப்பட்ட ஊர், சரணாகதி அனுஷ்டித்த ஊர். திருமங்கையாழ்வார் பற்றினார், நம்மாழ்வாரே பாடுகிறார். கங்குலும் பகலும் கண்டுயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்களென்னு கைகூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னவிட்டென்னும் இருநிலம் கைதொடாவிருக்கும் சங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய். ஸ்ரீரங்கத்துக்கு ஏற்றமே உபய காவேரியால தான். கொள்ளிடத்தாலேயும் காவேரியாலையும் ஸ்ரீரங்கத்துக்கு ஏற்றமா, ஸ்ரீரங்கத்தினால காவேரிக்கு ஏற்றமா என்ன சொல்ல. ஒரு தடவை நதிகளுக்கெல்லாம் போட்டி, பிரம்மாவிடத்துல போய் யார் உயர்ந்தவர்னு பேசிண்டா. எல்லாத்த விட கங்கை தான் உசந்தவள் சொல்லிட்டு வரோம் இல்லையோ. நம்ம பாரதத்துக்கே கங்கை தான் உயர்ந்த நதி சொல்லிட்டார். காவிரிக்கு பொறுக்கலே, நான் என்ன மட்டமா என்று மறுபடியும் கோரமா தபஸ் புரிந்தாள். பிரம்மா வரம் கொடுத்தார். சரி, கங்கையும் நீயும் சமம், ரெண்டு பேரும் நீங்க உனக்கு என்ன பெருமையோ அதான் கங்கைக்கும், ரெண்டு பேரும் சமம்னா அவளுக்கு பிடிக்கல. கங்கையை விட நான் உயர்த்தின்னு பட்டம் வாங்கி ஆகணும். திரும்ப கடுந்தவம் போயிருந்தாள். அப்ப பிரம்மா சொல்றார், எங்கிட்ட இந்த பட்டத்தை கேட்காதே, ஒன்று செய், போய் ஸ்ரீரங்கத்துல கடா, ஒரு நாள் பெருமாள் வருவார், பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள் சயனிப்பார், நீ அவருடைய திருவடியை கழுவிண்டே ஓடு, அதனால கங்கையை விட பெருமை உனக்கு கிடைக்கட்டும் என்ன அவர் சொல்ல, என்னைக்கு இந்த பெருமாள் விமானத்தோட கீழே இறங்கினாரோ உடனே தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருளப் பள்ளி கொள்ளும் கருமணைய கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணிலகள் என்னுகளோ களிக்கு நாளே. இந்த பெருமானை எப்ப சேவிப்பேன்? தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருளப் பள்ளி கொள்ளும், மெது மெதுவாக சலசலத்து ஜலம் ஓடி வருமா. பெரிய பெருமாள் திருவடியே ரங்கநாதனுடைய திருவடியை தொட்டுட்டு தொட்டுட்டு போகுமா. அப்படி தொட்டே தன்னுடைய கங்கையை காட்டிலும் சிறப்பு பெற்றாள். ஐப்பசி மாசம் துலா காவேரி ஸ்நானம். அம்மா மண்டபத்தில் போய் தெற்கு கரையில நன்னா தீர்த்தம் ஆடினோம்னால் அனைத்து பாபங்களும் தொலையும். உலகத்தில் உள்ள 33 கோடி தீர்த்தங்களும் ஐப்பசி மாசத்துல காவேரியோடு தான் கலந்திருக்கும். அந்த க்ஷேத்திரத்தில் இருந்தாலே பெருமை, காவேரியை தரிசித்தாலே பெருமை, அனைத்தும் ஏற்றம். ஸ்ரீரங்கத்துக்கே பெருமை. 10 ஆழ்வார்கள் பாடினது போராது, அனைத்து ஆச்சாரியர்களும் அங்குதான் வாழ்ந்தனர். நாதமுனிகளாக இருக்கட்டும், ஆளவந்தாராக இருக்கட்டும், ராமானுஜரே இருக்கட்டும், எல்லாரும் விருப்பப்பட்டு வாழ்ந்தது ஸ்ரீரங்கத்தே. தென்னரங்கன் செல்வம் மொய்த்தும் திருத்தி வைத்தான் வாழியே. ரங்கநாதனுடைய செல்வத்தை முழுக்க ராமானுஜர் தான் சரிப்படுத்தி வச்சார். இன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கம் கோவிலே இத்தனையும் ரொம்ப நன்னா நடக்கிறதுனால் அனைத்து சட்டத்திட்டங்களும் ஏற்படுத்தினவர், நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் பகவத் ராமானுஜர். 1000 ஆண்டுகளாச்சு. இன்னைக்கு இல்லை, நேற்றுக்கு இல்லை. 1000ங்கிறதானே ரொம்ப சின்னது. ஏன்னா இப்போ அடியன் சொன்ன கணக்கு எப்போ 17 லட்சம் வருஷங்களுக்கு முன்னால். அது திரேதாயுகத்தில் ராமநாண்ட காலத்துலன்னா அதுக்கு முன்னாடி எப்போ பிரம்மாவனுடைய சத்தியலோகத்திலேருந்து எப்போ தோன்றி வந்திருப்பார். சந்திர புஷ்கரணியாலே ஏற்றன், கோவில் வாசல்கள், கோபுரங்கள், எத்தனை கோபுரம், எத்தனை உபசன்னதிகள், 54 சன்னதிகள் மொத்தம். கோபுரங்களா எண்ணிறந்த கோபுரங்கள். ரொம்ப பிரம்மத்தை போலே எப்படி இவர் பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் இருந்திருப்பாரோ அதை போல் இருக்கும் கோவில் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னு நித்தியம் ஆசைப்படணுமா. கார்த்தால எழுந்திருக்கிற மூல்யம், நம்ம படுக்கையிலேருந்து எழுந்திருக்கும் போதே ஸ்ரீரங்கம் எந்த திசையில் இருக்குமோ அந்த திசையை நோக்கி 4 அடி வைக்கணும். இப்போ உங்களுக்கெல்லாம் கிழக்கு இருக்கா? அப்போ கிழக்கு நோக்கி வைக்கணும். யாரான ஒருத்தர் தில்லியில் இருந்தால் தெற்கு நோக்கி வைக்கணும். ஒருத்தர் திருநெல்வேலியில் இருந்தால் வடக்கு நோக்கி வைக்கணும். ஒருத்தர் நாகப்பட்டினத்தில் இருந்தால் மேற்கு நோக்கி வைக்கணும். ஸ்ரீரங்கம் எந்த திசையில் இருக்கோ, குஷ்யத்தே எஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். தினமும் அந்த இடத்தை நோக்கி 4 அடி வைக்க வேண்டும். ஸ்ரீரங்கத்துக்குன்னு பெருமை. நம்பெருமானுடைய புறப்பாட்டு அழகு, நடையழகு, நடையழகுன்னு சொல்லுவோம் இல்லையோ. பலரும் நீங்கள் புறப்பாடு சேவிச்சிருப்பீள். யானை ஆட்டம் நடப்பார், புலி ஆட்டம் நடப்பார், சிங்கமாட்டம் நடப்பார், காளமாட்டாட்டம் நடப்பார், சர்ப்பமாட்டம் போவார். இதைத்தான் கஜசிம்மகதின்னு சொல்லுவார்கள். யானை போலே நடக்கிறான் பெருமை தோத்த, புலி போலே நடப்பார் பாய்ச்சலில் நடப்பார் கோபம் கொப்பளிக்க, காளமாடு ஏறு போலே நடப்பார் கர்வம் தெரிய, சிங்கம் போல நடப்பார் தன் ஒளி தேஜஸ் தெரிய. இப்படி ஒவ்வொரு நடை, இந்த நடையழகுக்குன்னே ஸ்ரீரங்கத்தில் போய் போய் தங்கி சேவிக்கிறார். ஒரு வருஷமான அந்த கோவிலில் இருந்தா தான் எங்கே உள்ளே போனால் எங்கே வெளியில் வரலான்னாலும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்க க்ஷேத்திரமாம் ஆழ்வார்களாலும் ஆச்சாரியர்களாலும் போற்றப்பட்ட க்ஷேத்திரம். அந்த பெருமாள் தான் படையெடுப்பின் போது 1323 1371 வரை 48 வருஷங்கள் பல ஊர்களுக்கு போனார். தமிழகம் முழுக்க போனார், கேரளத்துக்குள்ள புகுந்து கர்நாடகத்தில் போய் ஆந்திரத்துக்கு வந்து திருவேங்கடம் திருப்பதியிலேயே பல வருஷம் இருந்தார்.
இன்னைக்கும் நீங்கள் திருப்பதிக்குள்ளே நுழைஞ்ச உடனே ரங்கமண்டபம்னு இடது பக்கம் இருக்குது. அதுக்கு ஏன் ரங்கமண்டபம்னு பேருன்னு, இவர் அங்கே தான் இருந்தார். இந்த உற்சவமூர்த்தி ரங்கநாதர் அங்கிருந்து தான் தெற்கு நோக்கி செஞ்சிக்கு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்னு சரித்திரம். உற்சவருக்கு நம்பெருமாள்னு திருநாமம், மூலவருக்கு பெரிய பெருமாள்னு திருநாமம், நாச்சியாருக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியார்னு திருநாமம். உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கட்டாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷியும் ஸ்ரீயம் ஆசிரயாமஹா. இப்போது ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு பெரிய பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவோம். லக்ஷ்மி லக்ஷ்மியான மகாலட்சுமி ஸ்ரீ ரங்கநாச்சியாரோடு கூடியிருக்கும் பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். அந்த பெருமானுக்கு அழகிய மணவாளன் என்ன ஒரு ஆச்சரியமான திருநாமம். மணவாளன்னா மாப்பிள்ளை, அழகிய மணவாளன். மணவாள பெருமா மாப்பிள்ளைன்னு அழகா இருக்கணும் இல்லையோ, அழகாத்தான் இருக்கிறார். அந்த அழகா இருக்கிறவர் நாச்சிமார்களை கல்யாணம் பண்ணி கொண்டார். ஒருத்தி ஸ்ரீரங்கநாச்சியார் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு சேர்த்தி, ரெண்டு பேரும் ஒரு சிங்காசனத்தில் இருப்பார். மற்றொருத்தி குலசேகராழ்வாருடைய பெண் சேரகுலவல்லி நாச்சியார், அவளோட ஸ்ரீராம நவமி அன்னைக்கு சேர்த்தி, ரெண்டு பேரும் ஒரு சிங்காசனத்தில் இருப்பார். இது ரெண்டும் கோவிலுக்குள்ள ஸ்ரீரங்கத்துக்குள்ள நடக்கிறது. ஆனால் ஸ்ரீரங்கத்துக்கு வெளியில இந்த பெருமாள் எழுந்துள்ளார். அந்த க்ஷேத்திரத்தை தான் அடுத்து பார்க்க போகிறோம்.